கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் கரிஷ்மா கலாச்சார விழா. கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் கரிஷ்மா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலைத்திறன் போட்டியில் பிரபல ஏர்டெல் சூப்பர் சிங்கர் வெற்றியாளர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவ மாணவிகளின் கலை திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி அறிவுறுத்தலின் பேரில் கரிஷ்மா எனும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரிஷ்மா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலை நிகழ்ச்சி போட்டி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் செயலர் யசோதா தேவி தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். விழாவில் பிரபல Airtel super singer season four மற்றும் ஃபைவின் நிகழ்ச்சி போட்டியாளர்களும் பின்னணி பாடகர்களுமான அரவிந்த் ஸ்ரீனிவாஸ், ராஜகணபதி மற்றும் ராஜுல் ராஜ், கேரளாவைச் சேர்ந்த பின்னணி பாடகர் ராஜுல் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் கோவை, ஈரோடு, திருச்சி என்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அறுபதற்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கரிஷ்மா நிகழ்வாக நடைபெற்ற இதில் ஓவியம், புகைப்படம் எடுத்தல், படக்கவிதை, விளம்பர படப்பிடிப்பு, வினாடி வினா குழு மற்றும் தனி நடனம், இசை குழுக்களுக்கான போட்டி என்று பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெற்றன. இதில் தேர்வு செய்யப்பட்ட சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ஹாரதி முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் மேடையில் பாடியும் ஆடியும் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினர். இவ்விழாவின் இறுதியாக நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் பி பி ஹாரதி மற்றும் சிறப்பு விருந்தினர் புவியரசு இணைந்து போட்டி முடிவுகளை அறிவித்தனர். இதில் கரிஷ்மா சர்வரேஸ்டா கரிஷ்மாவின் சிறந்தவர் என்ற பட்டத்தை இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பயிலும் கார்த்திக் என்ற மாணவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது கரிஷ்மா பட்டத்தை வி எல் பி ஜானகியம்மாள் கல்லூரி மாணவர் விஷ்ணு ரத்தேஷ் மற்றும் மூன்றாவது கரிஷ்மா பட்டத்தை பி எஸ் ஜி கலை அறிவியல் கல்லூரி மாணவர் லஷன் ஆகியோருக்கும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மேடை மற்றும் மேடைக்கு வெளியே உள்ள நிகழ்வுகளில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்கள், ரொக்கப்பரிசு, தனிப்பட்ட கோப்பை மற்றும் ரோலிங் கோப்பை வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட்டது.